வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை ஊமச்சிகுளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு சென்ட்டுங்க, ஒரு மூவாயிரம் சதுரடியில் கட்ட கட்டி அமைக்கப்பட்டுள்ள வீடு. கார் பார்க்கிங் அனைத்து வசதிகளும் இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அந்த டியூப்ளெக்ஸ் மெத்தடில் இருக்குது. இந்த வீடு மேலே அந்த பால்கனியெல்லாம் தெரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்குங்க வீடு. ஆமாம், இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் கோடி ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம். இந்த மாதிரி வந்துடுதுங்க. ஒரு முப்பது அடி ரோடு வந்துடுதுங்க. இந்த மாதிரி பெரிய ஒரு சாலை வந்துடுது. ஆமாம், இந்த மாதிரி எல்லா அமைப்புகளும் நல்லா இருக்குது. வடக்கு பார்த்த வீடு அந்த வீடு இருக்குங்க. அந்த வீடு வந்து வடக்கு திசை பார்த்து நல்ல வாஸ்து அமைப்பில் நல்லா இருக்குது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அழகாக செடிகள் வச்சுக்கிறதுக்கான இந்த அமைப்போடு இப்படி கட்டியிருக்கிறாங்க. அதெல்லாம் பாருங்கள். இது கார் பார்க்கிங், கார் உள்ளே கொண்டு போய் பார்த்துருக்கு. இன்னோவா காரை உள்ளே வந்து ஏற்றி பார்க் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. நல்ல அகலமான சாலைகளாகவும் இருக்குது. காரை நம்ம உள்ளே ஈஸியாக கொண்டு வந்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் அனைத்து வசதிகளும் வந்து இங்கே நமக்குள்ள பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் ஸ்பெஷாலிட்டி எல்லாமே வந்து இருக்குங்க. ஆமாம், டக்குன்னு நம்ம மாட்டுத்தாவணி போகிறதுனால ரொம்ப ஈஸியாக போய்க்கலாங்க. ரொம்ப நியரஸ்ட் அந்த மாதிரி வந்துடுது. இந்த கார் பார்க்கிங்லாம் பாருங்கள். இது ஒரு ஜென்ரல் டாய்லெட்டு. இப்படி வந்தவொடனே வலது பக்கத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் பாருங்கள். எவ்வளோ பெரிய கார் பார்க்கிங். இதில் வந்து நம்ம தாராளமாக காரை ஏற்றி பார்க் பண்ணிக்கலாம். சைடில் பூரா அப்படியே ஒன்றரை அடிக்கு சுற்றி காம்பவுண்ட் வாலுக்கு போட்டு இது பண்ணியிருக்காங்க நீட்டாக. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்தாருங்க, இப்படி வந்துடுதுங்க. சந்து போட்டிருக்காங்களா? இந்த மாதிரி சுற்றி அப்படியே காம்பவுண்ட் வாலோட வந்துடுது இந்த வீடு. அப்படியே உள்ளே போவோம். வீட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு தரைத்தளத்துலேருந்து கீழே இருந்து ஒரு ஆறு அடி உயரம் இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும் கட்டடத்தோட பில்டிங் ஹைட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த செட்டிநாட்டு வீடுகளில் போடக்கூடிய கதவு மெத்தடு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கா. இந்த பாருங்கள், காட்டுறேன். ஆ, தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஒற்றை கதவாக அந்த நடுவில் அந்த ஒரு போஸ்ட் மாதிரி கிராஸாக அப்படி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கதவுங்க நல்லாயிருக்கும். நேரில் வந்து பாருங்கள், இன்னும் அட்ராக்டிவாக இருக்கும். இந்த கதவெல்லாம் நல்லா பாலிஷ் பண்ணி ரொம்ப அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா? டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் இந்த மாதிரி வருது. வேறு லெவல் மிரட்டலாக இருக்கும் வீடு. உள்ளே வாங்க, அப்படியே பார்ப்போம். இது இந்த டிவி ஷோகேஸு இந்த மாதிரி வந்துடுது.
ஒரு இரநூத்தம்பது ச சதுரடி குறையாத ஒரு ஹாலுங்க. இந்த ஹாலு இந்த பாருங்கள், மாடியில் சரவு, இந்த விளக்கு எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். மேலே மேலே ஆள் மேலே இருந்து நம்ம கீழே இங்கே இந்த இடத்துலலாம் சோபா வந்துடும், சோபா போடுவாங்க. இப்போ கீழே யார் உட்காந்துருக்கான்னு மேலே இருந்தே வந்து கவனிக்கலாம். அந்த மாதிரி அமைப்போடு இந்த வீடு கட்டப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? மேலே உள்ள டிசைன்ஸ்லாம் ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. அப்படியே வாங்க கிச்சனுக்குள்ள உள்ள போயிடுவோம். கிச்சன்லாம் வந்து மாடர்னைஸ்டு கிச்சன், மாடுலர் கிச்சன், சரிங்களா? இந்த பாருங்கள், எல்லாமே கபோர்டு வந்துடுது. நல்லா இருக்குங்களா? இந்த மாதிரி கபோர்ட்ஸ் வந்துடுது. டைனிங் ஹாலுங்க இது. இந்த நம்ம நிற்கிற இடம் வந்து டைனிங் ஹால். இது டைனிங் ஹாலு. கிச்சன் தெரியுதுங்களா? தூசியாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்திருக்க லேட்டஸ்ட்டு சிம்னி, அந்த எக்ஸாஸ்டருங்க, அது எல்லாமே இங்கே வச்சுருக்குறாங்க. பார்த்தீங்களா? தெரியுதா? இந்த இது இப்போ வந்திருக்க ரீசன்ட் மாடல். இதுவே எப்படி பார்த்தாலும் பதினெட்டுலேருந்து இருபது ரூபாய்க்கு குறையாமல் இருக்கும். இந்த மாதிரி வருதுங்க எல்லாமே. பார்த்தீங்கன்னா மாடுலராக சூப்பராக பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? இப்படி வச்சுருக்காங்க மாடுலர் கிச்சன். இதில் ஒன்று இப்போ பாருங்களேன், இப்படி தள்ளி விட்டாலும் அந்த இடத்துல போய் டைட்டாக மெதுவாக தான் போகும். அந்த மாதிரி டெக்னாலஜி அப்படி அருமையாக பண்ணியிருக்காங்களா பாருங்கள். இதெல்லாம் மாடலர் கிச்சனுங்க, நல்லாயிருக்கும். ஒண்டர்ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. மேலே கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட் தான், சூப்பராக போட்டிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு டோரு, இதில் அந்த சைட்லேருந்து காமிச்சல சந்து, அந்த பக்கம் போய்க்கலாம். இந்த பாருங்கள், கரெக்ட் தெரியுதுங்களா? இப்படி போய்க்கலாங்க.
மேலே எல்லாம் பாருங்களேன், பால் சீலிங்கு மேலே எல்இடி உள்ள எல்இடி பண்ணி அதுக்குள்ளேயே எல்இடி லேம்ப்பாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. தெரியுதுங்களா? அது அந்த ஷேட் அடிக்குது, அந்த லைட்டு பிளிங்க் ஆகுது. இது எல்இடி தாங்க, ஃபுல்லாக எல்இடி லேம்ப் தெரியுதா? வெளிச்சம் இந்த மாதிரி வருது. இது வந்து நாலு பிஹெச்கேங்க, ஃபோர் பிஹெச்கே, நான்கு பெட்ரூம் உள்ள பெரிய வீடுங்க. இது ஒரு பெட்ரூம், நம்ம நிற்கிறது ஒரு பெட்ரூம். தெரியுதுங்களா? மேலெல்லாம் வந்து உட்டன் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. தெரியுதா? நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். மேலே கார்னர் எல்லாமே உட்டன் ஃபினிஷு. அந்த லேம்பெல்லாம் உங்களுக்கு இன்னும் ஒரு இது பண்ணி காட்டுறேன். இதெல்லாமே டச்சு லைட்டுங்க. அந்த இந்த கண்ணாடி தெரியுதுங்களா? ஆ, இந்த கண்ணாடின்னு நம்ம மட்டும் நம்ம இது பண்ணுவோம். இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள். இப்போ பாருங்கள், லைட் எரியும். எரியுதா? அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே இன்னொரு லைட்டு இது அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் ஆயிடுச்சா? இந்த மாதிரி வந்து நல்லா அட்வான்ஸாக கொடுத்துருக்குறாங்க லேம்பெல்லாம். அதே மாதிரி பாருங்கள், இங்கே இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு இந்த பெட்ரூமுக்கு. இதிலே வாஷ் மிஷின் எல்லாமே வந்துடுது. வாட்டர் ஹீட்டருக்கு எல்லாமே ப்ளக் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லாமே பக்கா. அடுத்து இது ஒரு பெ பெட்ரூம் வந்துடுது. மேலெல்லாம் பாருங்கள், பால் சீலிங் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. அதேமாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. இதில் வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு அந்த மாதிரி வந்துடுது. இது நல்லா எல்லா பெட்ரூமும் ஸ்பேசியஸாக இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் இந்த வீடு எவ்வளோ தான் வந்து நம்ம வந்து கேமராவில் கவர் பண்ணாலும் ஃபுல்லாக உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியாது. நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வித்தியாசங்கள் நல்லா தெரியும். ஸோ நேரில் வாங்க, பாருங்கள். இந்த லேம்பை பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு லைட் எரியும் பார்த்தீங்களா? இது இப்படி தெரியுது. இது நேரில் வந்து பா உங்களுக்கு உண்மையாக அந்த அதனுடைய இமேஜ் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இதில் வீடியோவில் காட்டுறப்ப அந்த லைட்டை வந்து சரியாக தெரிய மாட்டேங்குது. ஸ்டெப்ஸில் ஏறி உள்ளேயே வந்துட்டோம். தெரியுதுங்களா? இது இரவு நேரத்தில் பார்க்குறப்ப ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக தெரியுங்க இந்த லேம்பு. இந்த தெரியுதா இந்த லைட்டு?
இப்படி வருது, அழகாக இருக்கா? சரவிளக்கு இது. இந்த இடத்துல கம்ப்யூட்டர் வச்சு நம்ம ஒர்க் பண்ணுறவங்க ஒர்க் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த டேப் கொடுத்துருக்காங்க. இது வந்து முன்னாடி பால்கனி போகிறது தெரியுதுங்களா? இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கிளாஸ் ஒர்க்குங்க, இதெல்லாம் கிளாஸ் ஒர்க்கு. நான் வருதுங்களா? இப்படி வருதுங்க ஏரியா. இது வந்து பால்கனி இந்த மாதிரி வந்துடுது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும். இப்போ இங்கே ரெண்டு பெட்ரூம், கீழே ரெண்டு பெட்ரூம் பார்த்துட்டோம்ல. இப்போ இங்கே மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். பாருங்கள், அதே சைஸ் தான். கீழே என்ன மாதிரி மெத்தடோ அதே. ஆனால் இதில் வந்து பால் சீலிங் இப்படி கொடுத்துருக்காங்க. மாடல் மட்டும் வேறு. அதில் கார்னரில் மட்டும் அந்த உட்டன் ஃபினிஷ் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பால் சீலிங் நல்லா பண்ணியிருக்காங்க. உள்ள எல்இடி லேம்பை சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஒரு அருமையான ஒரு அழகான ஹவுஸுங்க. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க, அதே மாதிரி அந்த கண்ணாடியில் லைட்டுங்க, அது தாங்க இதில் வந்து ஹைலைட்டே. ஆமாம், அதை பார்த்துங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு வந்துடுங்க. இப்படி வந்துடுதுங்க மாடியிலையும். அப்புறம் இன்னொரு பெட்ரூம் ஒன்று இருக்குல்லங்க, அதையும் போய் பார்த்துருவோம். இந்த இருக்குல்ல, இது கீழே. ஆமாம், இது கீழே இருக்க மாதிரி இல்லை, இது கொஞ்சம் டிஃபரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த பால் செடி பாருங்கள், எல்லாமே உள்ள எல்இடி வந்துருக்குது. அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் லைட்டு எல்லாமே அதே மெத்தடு இந்த மாதிரி இருக்குது. இதுக்குள்ளேயும் ஒரு இதாக இருக்குது, லெட்டின் அண்ட் பாத்ரூம். எல்லா வசதிகளும் நிறைய பெற்ற ஒரு வீடாக இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இப்போ போய் மாடியில் மொட்டை மாடிக்கு போய் பார்ப்போம், சரிங்களா? இப்போ மொட்டை மாடி இந்த இருக்குது. இது இந்த மாதிரி வருதுங்க. நம்ம மொட்டை மாடியில் எதுவும் காய வைக்கிறனாலும் இங்கேயே காய வச்சுக்கலாம், மொட்டை மாடிக்கு போக தேவையில்லை. தெரியுதுங்களா? இந்த இடமே ஸ்பேசியஸாக இருக்குங்க. இப்படி வந்துடுது, நல்லா ஸ்பேசியஸான ஒரு இடமா இருக்குது மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு.
தண்ணி எல்லாமே இன்னும் மோட்ரு போட் மோட்ரு போர் வந்து இங்கே முந்நூற்றம்பது அடி போட்டிருக்காங்க. இங்கே ஒரு முப்பது அடியிலே தண்ணி வந்துடும். அந்த மாதிரி இருக்குது. மாடிக்கு போயிடுவோம். மாடிங்க மாடியில் வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக எல்லா இடத்துலையும் தட்டோடு தெரியுதுங்களா? மாடியில் தட்டோடு இந்த மாதிரி தட்டோடு வச்சுருப்பாங்க. பட் ஆனால் இதில் தட்டோடு கிடையாது. இப்படி இந்த சிமெண்ட்டில் இந்த ஸ்டெப்ஸில் ஏறி போகிறப்ப அப்படியே கொதிக்குதுங்க. ஏன்னா வந்துருச்சுல, மாசி வந்துருச்சுல, அப்படியே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், இப்போ வந்து டைம் வந்து ஒன்று நாற்பத்தஞ்சு ஒன்று நாற்பத்தஞ்சு சரியான வெயில். ஆனால் இதில் தான் நான் நிற்கிறேன். என் காலில் கூட செருப்பு கூட போடல. பார்த்தீங்களா? காமிச்சிட்டேன் காலை. இதில் என்ன கேட்டிங்கன்னாங்க, பாருங்கள், நான் செருப்பு எதுவுமே போடல, இருந்தாலும் சுற்றி சுற்றி காட்டிடுறேன். ஏன்னா நீங்கள் கூட நினைக்கலாம் செருப்பை கணக்குள்ள கழட்டி போட்டுட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் செருப்பு போடல, உங்களுக்கு சுற்றியே காமிச்சிட்டேன். என்னென்னு கேட்டீங்கன்னா கூலிங் டைல்ஸுங்க, சுடாதுங்க. இதாங்க மேட்ரு. ஃபுல்லாக கூலிங் டைல்ஸு. ஒரு பத்து டிகிரி குறைச்சி கொடுக்கும் வீட்டுக்குள்ளே டெம்பரேச்சர். மாடியிலேயே ஒரு டென் டிகிரி கம்மியாக இருக்கும். மாடியில் இருந்தாலும் கம்மியாக இருக்கும். அதோட கீழே இருக்கவங்களுக்கு சொல்லவே வேணாம். வெயில் காலம் நீங்கள் கொதிக்கும் வெயிலில் இருந்தாலும் கீழே செம்ம கூலிங்காகவே இருக்கும், ஏசி போடாமல். அந்த மாதிரி இருக்குது வீடு. பாருங்கள், சுற்றுல பாருங்கள், வேறு லெவல் மிரட்டலாக இருக்குங்க வீடுகள் பூரா. இந்த மாதிரி இருக்குங்க ஏரியா. இந்த மாதிரி ஏரியாவில் இந்த வீடு இருக்குங்க. சரிங்களா? சூப்பரான வீடு, அருமையான வீடு. இந்த வீட்டை வந்து விட்டுறாதீங்க, எப்படியாச்சும் வாங்குங்க, நேரில் வாங்க, இந்த வீட்டை பாருங்கள், நல்லபடியாக பேசிக்கிடுவோம். ஆ பேசி வாங்கிக்கலாம். இந்த அப்படியே ஒன்றே கால் கோடினா ஒன்றே கால் கோடியிலே அவங்க நிற்கலை, டெஃபினட்டாக குறைப்போம் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். வாங்க, வந்து நல்லபடியாக அந்த வீட்டை பாருங்கள். ஆமாம், அதே மாதிரிங்க இந்த இன்னொரு மேட்ருங்க, நம்மளோட சேனலுங்க, நம்மளோட சேனல் யூடியூப் சேனலுங்க, pandiselvikarthikeyan சேனலை தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.